உலக வங்கித் தலைவரிடம் மன்றாடிய அனுர. இந்தியாவை வைத்து அநுரவுக்கு ஸ்கெட்ச் போட்டுள்ள ரணில். அன்று JR, இன்று அநுர. பாடம் கற்க வேண்டிய எதிர்க்கட்சிகள்.
The Leader දේශයට මඟ කියන ප්‍රවෘත්ති පෙළගැස්ම.
உலக வங்கித் தலைவரிடம் மன்றாடிய அனுர. அரசாங்கமானது பல்வேறு பணிகளை முன்னெடுத்து வருகின்றதென்பதை காண முடிகிறது என்று IMF தெரிவித்துள்ளது. இதேவேளை இலங்கையின் எதிர்கால அபிவிருத்தி முன்னுரிமைகள் தொடர்பிலான கலந்துரையாடல் ஒன்று ஜனாதிபதி அனுரவுக்கும் உலக வங்கியின் தலைவர் அஜய் பங்காவுக்கும் இடையில் நேற்று முன்தினம் ஜனாதிபதி அலுவலகத்தில் ஆன்லைன் தொழில்நுட்பத்தின் ஊடாக இடம்பெற்றது. புதிய தொழில் வாய்ப்புகளை உருவாக்குதல் மற்றும் வரவிருக்கும் அபிவிருத்தி சவால்களை சமாளிக்க உலக வங்கி இலங்கைக்கு வழங்கக்கூடிய ஆதரவு குறித்தும் அஜய் பங்கா கருத்து தெரிவித்தார். கல்வி, சுகாதாரம், சமூக பாதுகாப்பு மற்றும் பொருளாதார மேம்பாடு போன்ற துறைகளில் புதிய திட்டங்களை செயல்படுத்த நிதி மற்றும் தொழில்நுட்ப உதவிகளை வழங்குவது குறித்தும் விவாதிக்கப்பட்டது. அது மாத்திரமன்றி உலக வங்கி தற்போது இலங்கைக்கு பொருளாதார கொள்கைகள், நிதி, போட்டித்தன்மை, முதலீடு, நிறுவன அபிவிருத்தி மற்றும் வறுமை ஒழிப்பு மற்றும் எதிர்காலத்தில் விவசாயத்துறையின் ஊக்குவித்தல், நீர் முகாமைத்துவம், பாதுகாப்பு, சுற்றாடல் ஸ்திரத்தன்மை, சமூக அபிவிருத்தி போன்றவற்றிற்கு ஆதரவை வழங்குகிறது. உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தல்கள் மற்றும் டிஜிட்டல் மாற்றத்திற்கு அந்த ஆதரவை நீட்டிக்க உதவுகிறது. குறிப்பாக கிராமப்புறங்களில் வறுமையை ஒழிப்பதற்கு அரசாங்கம் முன்னுரிமை அளித்துள்ளதாக அனுர தெரிவித்தார். அதற்கான ஆதரவையும் கோரினார். எரிசக்தி துறையில் திட்டங்களை அதிகரிப்பதில் கவனம் செலுத்தப்பட்டு வருவதாகவும், சுற்றுலாத்துறை, கடற்படை, கைத்தொழில், அரச நிறுவனங்கள் மற்றும் எரிசக்தி துறையை பலப்படுத்துவதன் மூலம் அரசாங்கத்தின் வருமானத்தை அதிகரிக்க எதிர்பார்ப்பதாகவும் அனுர தெரிவித்தார். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பொருளாதார வளர்ச்சியை உறுதி செய்ய வேண்டியதன் அவசியத்தை அவர் நினைவு கூர்ந்தார். குறிப்பாக கல்வி, சுகாதாரம் மற்றும் மனிதவள மேம்பாடுகளை மேம்படுத்துதல் மற்றும் இப்பகுதிகளில் அதிகரித்து வரும் தொழிலாளர் தேவைகளை பூர்த்தி செய்ய கல்வி மற்றும் தொழிற்பயிற்சி துறைகளை மேம்படுத்த வேண்டியதன் அவசியத்தையும் அவர் நினைவு கூர்ந்தார். 2015ஆம் ஆண்டு இடம்பெற்ற மத்திய வங்கி பிணைமுறி மோசடி தொடர்பில் அவ்வப்போது கதைகள் உலவுகின்றன. அர்ஜூன் மகேந்திரனுக்கு நோட்டீஸ் அனுப்பியதன் மூலம் மீண்டும் அது வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினால் தாக்கல் செய்யப்பட்ட முறைப்பாட்டில் அவர் சந்தேக நபராக குறிப்பிடப்பட்டுள்ளார். எனவே எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 25ஆம் திகதியன்று நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு நோட்டீஸ் அனுப்ப கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் சார்பில் கருத்து தெரிவித்த அதன் பிரதி பணிப்பாளர் நாயகம் சுபாஷினி சிறிவர்தன, கடந்த 2015ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இலங்கை மத்திய வங்கி பிணைமுறி விவகாரத்தில் அரசாங்கத்திற்கு 10 பில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான நட்டம் ஏற்பட்டதாக எழுந்த முறைப்பாடு தொடர்பில் விசாரணை நடத்தியதாக தெரிவித்தார். அண்மையில் மகேந்திரன் ஒரு திருமணத்திற்கு சென்றதாக ரணில் கூறினார்.
ஆனால் தற்போது திருமண நிகழ்வு முடிந்துள்ளதால் அவரை வரவழைக்குமாறு திசைக்காட்டியினர் கூறுகின்றனர். கடந்த அரசாங்கத்தின் ஆட்சி நிர்வாகத்தின் போது மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதிகளுக்கான வெற்றிடங்கள் இருந்தன. அதற்காக நீதிபதிகளை நியமிக்காமல் தங்களின் அடிப்படை மனித உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக தீர்ப்பு வழங்கக் கோரி அடிப்படை உரிமை மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அதில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை பிரதிவாதியாக குறிப்பிடுவதற்கு உயர் நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. இந்தியாவை வைத்து அநுரவுக்கு ஸ்கெட்ச் போட்டுள்ள ரணில். ரணிலின் இந்திய விஜயம் குறித்து இந்நாட்களில் பரபரப்பாக பேசப்படுகிறது. இந்த விஜயம் இந்தியாவின் அழைப்பின் பேரில் மேற்கொள்ளப்பட்டதாகவே நாட்டு மக்களுக்கு கபண்பித்துக் கொள்ள ரணில் முயன்றார். ஆனால் இது உண்மையில் உத்தியோகபூர்வ விஜயம் அல்ல, ரணிலின் தனிப்பட்ட விஜயம் என்று மவ்ரட்ட செய்திச் சேவை வெளிப்படுத்தியுள்ளது. அதனால்தான் ரணில் தனது மனைவி திருமதி மைத்திரி விக்ரமசிங்கவை தன்னுடன் அழைத்துச் சென்றுள்ளார். எதிர்வரும் 30ஆம் திகதி வரை இந்தியாவில் 9 நாட்கள் தங்கியுள்ள ரணில் தனது மனைவியுடன் பல வரலாற்று இடங்களையும் வன விலங்குகளையும் பார்வையிட்டு வருகிறார் என்றும் அந்த செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது முதலாவது உத்தியோகபூர்வ விஜயமாக எதிர்வரும் டிசம்பர் மாதம் இரண்டாவது வாரத்தில் இந்தியாவிற்கு விஜயம் செய்ய திட்டமிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்ற பின்னர் மோடியுடன் செய்து கொண்ட தொலைநோக்கு ஆவணத்தை நடைமுறைப்படுத்தவே ரணில் திட்டமிட்டிருந்தார். யார் என்ன சொன்னாலும் ஜனாதிபதி தேர்தல் குறித்து ரணில் மிகைப்படுத்தப்பட்டார். தனது சவால் சஜித் என்றே அவர் நினைத்தார். காரணம், ரணிலா சஜித்தா என்று இந்தியா இரு முனைகளில் இருந்ததே அதற்கு காரணம். தோற்றுப்போன ரணில் கடந்த வாரம் இந்தியா சென்றார். அதுவும் அனுரவை இறுக்கி பிடிக்குமாறு கோருவதற்காக. புவிசார் அரசியலையும் ரணிலின் அரசியலையும் அறிந்த எவரும் இதை அறிவர். ரணில் இந்தியாவுக்குச் சென்று அனுர தனது விஷன் ஐ அமுல்படுத்த வேண்டுமென்ற விடயத்தை முக்கியஸ்தர் ஒருவர் ஊடாக செய்விக்கச் சொல்லியுள்ளார். அனுர அடுத்த மாதம் மோடியை சந்திக்கப் போகிறார் என்பதை தெரிந்து கொண்டுதான் ரணில் இந்த காய் நகர்த்தலை செய்திருக்கிறார். அதானி பிரச்சினை தொடர்பான அமெரிக்க சிக்கலுடன் இந்தியா ஸ்ரீலங்கா தொடர்பு தொடர்பில் அனுர பலமுறை யோசிக்கத்தான் வேண்டும். சர்வதேச நாணய நிதிய விடயத்தில் அனுரவுக்கு ரணில் முடிச்சு போட்டது போல் ரணிலின் இந்திய முடிச்சுக்குள்ளும் அனுரவை சிக்க வைப்பதுதான் ரணிலின் ஒரே நோக்கம். அனுரவை புவிசார் அரசியல் விளையாட்டில் ஓரங்கட்டுவது ரணிலின் உத்தி. ரணிலின் நம்பிக்கைக்குரிய ஆலோசகருக்கு அண்மையில் ஊடக தலைமை பதவியும் வழங்கப்பட்டுள்ளது. ரணிலின் இந்திய முடிச்சில் அனுர சிக்கிக் கொண்ட பின்னர் அடுத்ததாக சீனா மற்றும் அமெரிக்க முடிச்சுக்களிலும் அனுரவை சிக்க வைப்பதுதான் ரணிலின் அடுத்த திட்டம். அனுரவுக்கு இது நன்றாக தெரியும். அனுர இந்திய சுற்றுப்பயணத்தை எவ்வாறு கையாளப் போகிறார் என்பதை சீனாவும் அமெரிக்காவும் உன்னிப்பாக கவனித்து வருகின்றன. இந்தியாவை கோபப்படுத்திக் கொண்டு இலங்கையை ஆட்சி செய்த அனைவருக்கும் தெரியும் என்ன நடக்கும் என்பது. அதை நன்றாக கற்றுக்கொண்ட மிகப்பெரிய தந்திரக்காரர்தான் JR. அன்று JR, இன்று அனுர. பாடம் கற்க வேண்டிய எதிர்க்கட்சிகள்.
மாதிவலையில் அமைந்துள்ள எம்பிக்களுக்கான உத்தியோகபூர்வ குடியிருப்பு வளாகத்தில் இருந்து வீடுகளை பெற்றுக்கொள்ள சுமார் 80 புதிய எம்பிக்கள் விண்ணப்பித்துள்ளனர். அந்த எம்பிக்களில் தேசிய மக்கள் சக்தியின் கிட்டத்தட்ட 60 எம்பிக்கள் உள்ளனர். முன்னாள் எம்பிக்கள் 7 பேர் மேற்படி மாதிவல உத்தியோகபூர்வ வீட்டு தொகுதியை விட்டு வெளியேறாமல் இன்னும் அங்கேயே தங்கியுள்ளதாகவும் அவர்களை விரைவில் வெளியேறுமாறும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதிய எம்பிக்களுக்கு உத்தியோகபூர்வ வீட்டுமனை வளாகத்தில் இருந்து வீடுகள் ஒதுக்கும் பணி எதிர்வரும் 3ஆம் திகதி தொடங்கவுள்ளது. புதிய எம்பிக்களுக்கு வழங்குவதற்காக அந்த வீட்டு வளாகம் இந்நாட்களில் புதுப்பிக்கப்பட்டு வருகிறது. ஜனாதிபதி மாறி, ஆட்சி மாறி, வாக்காளர்கள் மாறிய நாட்டில் எதிர்க்கட்சி மட்டும் மாறாமல் இருக்க முடியுமா? மாறாவிட்டால் என்ன நடக்கும்? ஆனால் அவ்வாறான எவ்வித மாற்றத்தையும் பார்க்க முடியாதுள்ளது. இது பற்றி ஊடகம் ஒன்றில் இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. 77இல் சிரிமாவோக்கு அட்ரஸ் இல்லாத அளவுக்கு JR வெற்றி பெற்றார். முழு பாராளுமன்றத்தையும் யானைகளாலேயே JR நிரப்பினார். மூடிய பொருளாதாரத்துக்கு பதிலாக திறந்த பொருளாதாரத்தை கொண்டு வருவதாகவும், மூடிய பொருளாதாரத்திற்கு பதிலாக திறந்த பொருளாதாரத்தை கொண்டு வருவோம், அரிசி, தேங்காய், மிளகாய் என்று உணவு பானங்கள் இல்லாமல் வரிசையில் நின்று சோர்ந்து போன மக்களுக்கு வாரம் 8 ராத்தல் அரிசி வழங்குவதாக வழங்கிய வாக்குறுதிகள் மக்களை கவர்ந்துவிட்டன. தேர்தல் முடிவுகள் வெளியாகும் போது ஜேஆரின் ஐதேகவுக்கு 6 ஆசனங்களில் 5 ஆசன அதிகாரமும் சிரிமாவோவின் சுதந்திர கட்சிக்கு 8 ஆசனங்களின் அதிகாரமும் கிடைத்திருந்தது. அப்போது ஜோஆருக்கு 71 வயதிருக்கும். இருந்தாலும் இளைஞர்கள் மோட்டார் சைக்கிள்களை கொள்வனவு செய்யவும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பை பெற்றுக்கொள்ள அவர்களுக்கு இருந்த ஆர்வத்தையும் அவர் புரிந்து வைத்திருந்தார். பிள்ளைகளுக்கு பருப்பு சமைத்துக் கொடுக்க முடியாதிருந்த தாய்மாரின் தேவைகளை சிரிமாவோவை விட JR புரிந்து வைத்திருந்தார். அதனால் தேர்தலில் வெற்றி பெற அவர் இந்த அனைத்து துருப்புச் சீட்டுகளையும் பயன்படுத்திக் கொண்டார். தேர்தலின் பின்னர் 8ஆக வீழ்ந்த ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி மீண்டு வருவதற்கான வழியை யோசிப்பதற்குள் சிரிமாவின் பிரஜா உரிமையை 6 வருடங்களுக்கு பறித்த JR Sri Lanka சுதந்திர கட்சியை இல்லாதொழித்தார். சிரிமாவோ தனது குடியுரிமையை இழந்தாலும் கட்சி தலைமையை விட்டுக் கொடுக்கவில்லை. மேலும் கட்சிக்குள் ஜேஆரின் திறந்த பொருளாதாரம் என்ற சிந்தனை புதிய தலைவர்களுக்கு வருவதற்கு வாய்ப்பு வழங்கப்படவில்லை. பங்களா சிந்தனையில் இருந்து விடுபட்டு புதிய இலங்கையை உருவாக்கும் அரசியல் உணர்வு சிரிமாவோவுக்கும் இருக்கவில்லை. நாட்டுக்கு புதிய சிந்தனையை புகுத்தி பழைய பாரம்பரிய அரசியலில் இருந்து ஒதுங்கிய சந்திரிகாவும் அவருக்கு ஆதரவளித்த இளம் தலைவர்களான மங்கள, SP போன்றோரும் ஆடிய ஆட்டத்தினால் அப்படி தரையில் வீழ்ந்த ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி மீண்டு வந்தது. ஆனால் அதற்குள் அதிகார போதையில் இருந்த ஜேஆரின் மேலாதிக்க மற்றும் ஆணவ ஆட்சிக்கு எதிராக JVPயின் கிளர்ச்சியால் அரசாங்கம் நாலாபுறமும் வீழ்ந்திருந்தது. அந்த நிலையை ஆர். பிரேமதாச தனது ஆட்சியில் மாற்றினார். புதிய வழியில் சிந்திக்கக்கூடிய மக்களின் எண்ணங்களுக்கும் விருப்பங்களுக்கும் ஏற்ப முன்னோக்கி வந்த தலைவர்களால் தான் இந்தியாவில் கூட அரசியல் மாற்றம் ஏற்பட்டது. இந்திரா மற்றும் ராஜீவ் ஆகியோரின் ஏகபோக ஆட்சி முறைகளால் சோர்வடைந்த இந்திய மக்கள் நரேந்திர மோடியின் தோற்றத்தில் ஒரு புதிய மற்றும் புதிய தலைமையை கண்டனர்.
2012இல் காந்திக்கு எதிராக அவ்வளவு காலமும் போராடிய லால் கிருஷ்ணன் அத்வானி உள்ளிட்ட பழைய செட்டால் காங்கிரஸை ஒருபோதும் தோற்கடிக்க முடியாதென்று அறிந்த மக்கள் புதிதாக வந்த மோடியிடம் அந்த தலைமைத்துவத்தை கண்டனர். அவரை பிரதமராக்க வாக்களித்தனர். இன்றும் மோடிதான் இந்தியாவின் பிரதமர். காந்தியின் ஆட்சியில் கற்பனை செய்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு மோடியின் ஆட்சியில் இந்தியாவின் பொருளாதார முன்னேற்றம் காணப்பட்டது. தற்போது உலகில் வேகமாக வளரும் பொருளாதார நாடுகளின் பட்டியலில் 5வது இடத்தில் இந்தியாவின் பொருளாதாரம் கருதப்படுகிறது. இலங்கையின் எதிர்க்கட்சிகளும் எதிர்காலத்தில் வளர வேண்டுமாயின் திசை காட்டியே வழிநடத்திய அனுரகுமார திசாநாயக்கவையே அவர்களும் முன்மாதிரியாக கொள்ள வேண்டும். 6 மாதங்களுக்கு முன்பு கூட திசை காட்டியினர் வேண்டுமானால் தேர்தலில் சுமார் 20 ஆசனங்களை வெல்வார்கள் என்றுதான் பலரும் கூறி வந்தனர். ஜனாதிபதி தேர்தலில் அதிகபட்சமாக 18% வாக்குகள் கிடைக்கும் என்றுதான் நினைத்தார்கள். எனினும் திசைக்காட்டிக்கு ஜனாதிபதி அனுரகுமார வழங்கிய தலைமைத்துவம் அதிலிருந்து வேறுபட்டது. 2020 தேர்தலில் ஜேவிபிக்கு பதிலாக ஜஜபவை உருவாக்கி திசைக்காட்டி சின்னத்தில் போட்டியிட்டதன் மூலம் பெற்ற 3% வாக்குகள்தான் ஜேவிபியினர் பெறக்கூடிய அதிகூடிய வாக்குகள் என்பதை அனுரகுமார உணர்ந்தார். உடனே அவரது தலைமை சிந்தனை மாறியது. ஜேவிபி போன்ற ஒரு கட்சிக்கு தீவிரவாத முத்திரை குத்தப்பட்டாலும் எவ்வளவு நேர்மையான கட்சியாக இருந்தாலும் அது செல்லக்கூடிய தூரம் குறைவாகவே உள்ளது என்பதை உணர்ந்து ஜேவிபியை வைத்து தேசிய மக்கள் சக்தியை உருவாக்குவதற்கு அடிப்படையான காரணங்களுக்கே முன்னுரிமை கொடுத்தார். அவர் ஜேவிபிகாரர்களிடம் நேர்மையான, திறமையான மற்றும் வலுவான அர்ப்பணிப்பு கொண்ட கடுமையான பொருளாதார நடைமுறைகளில் இருந்து விலகி நெகிழ்வான பொருளாதார பாதையில் செல்லக்கூடியவர்களை சேர்த்தார். மக்கள் சலிப்படைந்துள்ள அனைத்து பிரச்சினைகளையும் இந்நாட்டு அரசாங்கம் நன்கு புரிந்து கொண்டுள்ளது. போராட்டமே திருப்புமுனையாக அமைந்தது. முதலாவதாக நாட்டின் அரசியல் கலாசாரத்தை மாற்றியமைக்க வேண்டும் என்ற அவரது தீர்மானம் இந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொதுத் தேர்தல் முடிவுகளில் இருந்து தெளிவாக தெரிந்தது. 24 வருட பாராளுமன்ற வாழ்வியல் மூலம் பெற்ற அனுபவத்தை இந்நாட்டின் கடும்போக்கு ஜேவிபி அரசியலுக்கும் நாட்டின் நல்லவர்களின் மனங்களில் நெகிழ வேண்டிய அரசியலுக்கும் சமமாக கொண்டு வந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பொதுத் தேர்தல் முடிவுகளின் மூலம் இதுவரை நாட்டிலேயே மிகவும் சக்தி வாய்ந்த ஜனாதிபதியாக மாறியுள்ளார். தேசிய பட்டியலுக்கு கூட அடிபிடி படும் மரபில் இருந்து விடுபட விரும்பாத எதிர்க்கட்சியினால் அப்படிப்பட்ட ஜனாதிபதியின் அரசாங்கத்துடன் மோத முடியுமா என்று அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அவ்வாறானதொரு நிலையை கனவில் கூட நினைத்து பார்க்க முடியாத நிலையில் ஐதேக உள்ளது. ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி ஆகிய இரு கட்சிகள் இணைந்தாலும் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமைத்துவத்தை வழங்க முடியாது என கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார். சேர்வதற்கான கதவை திறக்கலாம், ஆனால் தலைமைத்துவத்தை கொடுக்க இயலாது. காரணம், சஜித் தோற்றவர், ரணில் வென்றவராம். இரண்டு கட்சிகளும் ஒன்றிணைய வேண்டுமாயின் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமைத்துவம் தேவை என ஹர்ஷன தெரிவித்துள்ளார். அதற்குத்தான் வஜிர பதிலளித்துள்ளார். அதாவது ரணில் போக மாட்டார், கதிரையை கொடுக்க மாட்டார். சுருக்கமாகச் சொன்னால் இரு தரப்பும் ஒன்று சேராது. அதனால் இன்றைக்கு அவ்வளவுதான்.